விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி தெற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் ஓசூர் அருகில் உள்ள தொரப்பள்ளி அக்ரஹாரம் கிராமத்தில் நடைபெற்றது. எதிர்வரும் ஜூன் 14ஆம் தேதியன்று மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் நடைபெற இருப்பதால் அது குறித்து ஓசூர் சட்டமன்ற தொகுதி தெற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் ஜூன் 14ஆம் தேதியன்று திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு மக்களை தயார்படுத்தும் விதமாக முகாம்கள் தோறும் முகாம் கூட்டங்களை ஒருங்கிணைப்பது, வண்டி வாகனங்களை முன்பதிவு செய்வது, முகாம்கள் தோறும் கிராமங்கள் தோறும் களப்பணியாளர்களை நியமிப்பதோடு ஒவ்வொரு முகாமிற்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வார்டு பொறுப்பாளர்களை கொண்டு பேரணி ஒருங்கிணைப்பு குழுக்களை அமைப்பது, விளம்பர குழு, ஊடக குழு, வாகன குழு, மக்களை ஒருங்கிணைக்கும் குழு, பிரச்சார குழு, மகளிர் குழு, உணவு குழு, பாதுகாப்பு குழு, நிதிக்குழு அமைத்தல், மேலும் பெருந்திரளாக பெண்கள், ஆண்கள் 100க்கும் மேற்பட்டோர் பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்விற்கு ஓசூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். வரவேற்புரை முனிராஜ், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர். முன்னிலை KR Suryavalavan, M Marappa, Rajagopal, Thoppaiah, Abbaiyappa, Venkatesh, Panneer, Thimmarayappa, Sampath, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ராஜேஸ்வரி, வரலட்சுமி, ஜோதி, கௌரம்மா, லலிதா, ரத்தனம்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.